நம்ம இன்றைக்கி பீக்கங்காய் chutney செய்ய போகிறோம். பீக்கங்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி, ஒரே ஒரு கொட்டை புளி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 10 காஞ்ச மிளகா. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பார்க்கலாமா? இப்போ கடாய் வச்சு கடாய் சூடான பிறகு கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பீக்கங்காய் போட்டுக்கலாம். இப்போ பீக்கங்காய் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். அதை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கிரேவி கொஞ்சம் அதிகமாகிடும். நாம் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அதை மட்டும் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ பாதி வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி இப்போ பீக்கங்காய் வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயமும் இந்த புளியும் ஆட் பண்ணிக்கலாம். சாரி, தக்காளியும் அந்த புளியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் வதங்கியாச்சு. ஃபுல்லாக பாயில் ஆகிடுச்சு, வெந்துடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நம்ம chutney அரைக்க போகிறோம். Chutney அரைச்சாச்சு, தாளித்து கொட்டியாச்சு. பீக்கங்காய் chutney ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.